நினைத்தாலே முக்தி தரும் தரந்தாங்க இந்த திருவண்ணாமலை. மலையை வலம் வந்து வழிபடும் முறையை தோன்றிய தலமும் இந்த தலந்தாங்க. அப்படிப்பட்ட புண்ணியத்தை கொடுக்கும் ஒரு திருவண்ணாமலையில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாகவும் இது கைலாயத்திற்கு இணையான மலையாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு தலத்தை பற்றி தாங்க நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கிய திருவண்ணாமலை திருத்தலத்தை பற்றியும் கிரிவல வழிபாட்டை பற்றியும் நம்ம பலரும் அறியாத ஏராளமான அற்புதமான தகவல்கள் பற்றி இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் நம்ம நேரம் தேதி வழிபடக்கூடிய முறைகள் எப்படி, கிரிவலம் செல்வதற்கு உகந்த நேரம் எது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிரிவலம் செல்வதனால எத்தனையோ ஆலயங்கள் இருக்குது. ஆனால் இந்த திருவண்ணாமலையில் பக்தர்கள் கூட்டமானது அதிகரித்து கொண்டே நாளுக்கு நாள் இருக்கிறது. ஏன் இந்த ஆலயத்திற்கு மட்டும் இவ்வளவு பேர் கிரிவலம் செல்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதனால நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன, இது எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை அப்படின்னாலே அனைவருக்கும் முதல்ல ஞாபகம் வருவது அண்ணாமலையார் கோவில் பின்புறம் இருக்கும் அண்ணாமலையும் பௌர்ணமி தோறுமே மலையை வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடு வந்திருந்தாங்க. பௌர்ணமி மட்டுமல்லங்க, எந்த நாளில் எந்த நேரத்தில் திருவண்ணாமலை சென்று பார்த்தாலுமே ஏதாவது ஒரு சில பக்தர்கள் கிரிவலம் சென்று கொண்டு தான் இருப்பாங்க. ஆனால் மீது மிக அதிக அளவிலான பக்தர்கள் வருவதனால பௌர்ணமி கிரிவலமே பிரபலமானதாக சொல்லப்படுது. அதிகரிக்கும் பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்தே கொண்டே இருக்குதுங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வருவோரின் எண்ணிக்கை பார்த்திங்களா மாதந்தோறுமே அதிகரித்து வருவதாக சொல்லப்படுது. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே கொண்டிருப்பதில் இருந்த இதன் மகிமையும் ஆற்றலையும் புரிந்து கொள்ளலாங்க. கிரிவலம் அப்படின்னாவே துன்பங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத தாண்டி சித்தர்களோட தரிசனம் பெறவும் அண்ணாமலையார் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாகவும் மீண்டும் மீண்டும் கிரிவலம் வருபவங்களே இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்குங்க. எப்படி கிரிவலம் வந்தால் நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும்? கிரிவலம் பொதுவாக போகிறோம், ஆனால் எந்த டைமில் எப்படி போனால் நமக்கு முழு பலனும் கிடைக்கும்? திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது நான்கு யுகங்களிலும் நடைபெற்று வருவதாக ஸ்தல வரலாறு சொல்லப்படுது. கிரிவல மகிமையை கலியுகத்தில் முதன் முதலாக பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்திராத புராணங்களுமே சொல்லப்படுதுங்க. பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக சென்றபோது வாசனை மிக்க புனுகு பூனையை கண்டான். அந்த பூனையை பிடிக்க ஓட அது அவனிடமிருந்து தப்பித்து திருவண்ணாமலையை அடைந்தது. மன்னனும் குதிரையில விடாத விரட்ட அது மலையை ஐந்து முறை சுற்றி வந்தது. இப்படி திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னன் குதிரை மீது அமர்ந்து சுற்றி வந்தான். ஐந்து முறை சுற்றி முடிந்ததுமே கோவிலுக்கு எதிரே வந்தபோது பூனையும் குதிரையுமே கீழே விழுந்தது, உயிரை விட்டது.
கிரிவலத்தால் சாப விமோசனமே ஏற்பட்டதுங்க. அப்போது உயிரிழந்த பூனையும் குதிரையும் கந்தவர்களாக மாறி விஸ் விண்ணுலகம் சென்றன. அதை கண்ட மன்னன் என்னவென்று விசாரிக்க அவங்க இருவருமே கைலாயத்தில் சிவ பூஜை செஞ்ச கந்தவர்கள் அப்படின்னும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாக தெரிவித்தாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே இன்று இந்த புண்ணிய மலையை ஐந்து முறை வலம் வந்ததுனால சாப விமோசனம் பெற்று கைலாயம் செல்கிறோம். ஆனால் நீ குதிரையை மீதிருந்தபடி கிரிவலம் வந்ததுனால உனக்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை நீ அடைவாய் அப்படின்னு சொல்லி விண்ணுலகம் சென்றாங்க. இப்படி பல்வேறு மகிமைகளை கொண்டதாக திருவண்ணாமலை இருப்பதன் காரணமாகத்தான் கிரிவலம் செல்பவர்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. அதே மாதிரி நம்ம எவ்வளவு நேரத்தில் கிரிவலம் வர வேணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. பார்வதி தேவி சிவபெருமானை எப்போது பிரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானின் உடலில் சரிபாதியாக பெறுவதற்கு கடும் தவம் செஞ்சாங்க. சிவனோட அருளை பெற்று அவரோட உடலில் சரிபாதியை பெற வேணும் அப்படின்ட்டு வேண்டிக் கொண்டாள். அதற்கு சிவபெருமானும் என்னோட பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் ரெண்டு நாளிகைக்குள்ள நாற்பத்தெட்டு நிமிடங்கள் நீ சுற்றி வர வேணும், அப்படி நீங்கள் சுற்றி வந்தீங்களா அப்படின்னா என்னில சரிபாதி வழங்குவேன் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாங்க. அதன் பேரில் பார்வதியும் சிவபெருமானே மலையாக இருப்பதை அறிந்து திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்தாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, முதன் முதலாக கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேரு அண்ணாமலை கோவிலுக்கு அருகே நந்தி வாகனத்திலும் ஈசான்ய லிங்கத்திற்கு அருகே ஒளி ரூபத்திலும் காட்சி கொடுத்து அருள் செய்கிறாரு. அதை அடுத்து பார்த்தீங்களா, கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடலில் சரிபாதி வழங்கி அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் கொண்டார். அதனால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போன்றே இங்கு வந்து கிரிவலம் செய்யும் அனைத்து உயிர்களுக்கும் அருள் வழங்க வேண்டும் அப்படின்னு வேண்டினாங்க. பார்வதி தேவி தேவியோட கோரிக்கையை அண்ணாமலையாருமே சம்மதித்தார். கிரிவலம் வரதுக்கு சரியான நேரம் பார்த்தீங்களா, பார்வதி தேவியை போல அனைவராலுமே நாற்பத்தெட்டு நிமிடங்களில் மலையை வலம் வந்து விட முடியாது. திருவண்ணாமலை கிரிவல பாதை அப்படிங்கிறது பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதுங்க. அதாவது பதினாலு உலகங்களையும் குறிப்பதாக இது குறிக்கப்படுது. கிழக்கு கோபுரத்திற்கு அருகில் துவங்கி அதே இடத்திலேயே கிரிவலத்தை நிறைவு செய்ய வேணும். கிரிவலத்தை நிறைவு செய்ய பக்தர்கள் நடையின் வேகத்தை பொறுத்து மூணு முதல் நாலு மணி நேரம் ஆகலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிரிவலத்தை நீங்கள் துவங்கி சூரிய உதயத்துக்குள்ளே நிறைவு செய்ய வேணும் அப்படிங்கிறது விதிங்க. இரவு நேரத்திலேயே ஆன்மீக அதிர்வலைகள் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால கிரிவலம் செல்ல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகான நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரமும் சரியானதாக சொல்லப்படுது.
அப்படி பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மாதம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நவம்பர் நாலாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தி மூணு மணிக்கு துவங்கி, அதாவது செவ்வாய்க்கிழமையில துவங்கி நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்குமே பௌர்ணமி திதியானது இருக்குங்க. நீங்கள் அந்த நாளில் பார்த்தீங்களா கிரிவலம் செல்வது ரொம்ப ரொம்ப சிறந்ததுங்க. கிரிவலம் செல்வதனால உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும். இந்த திருவண்ணாமலை கோவில் பார்த்தீங்களா பல்வேறு புராண வரலாறு மற்றும் யோகிகள் வாழ்ந்த சிறப்புகளுக்கு பெயர் பெற்றதாலும் இந்த மலையை மக்கள் முக்கண் முதல்வனாக வணங்கப்படும் சிவனோட அம்சமாக எண்ணி வழிபடுவது தாங்க சிறப்பு. காரணம் என்ன அப்படின்னா லிங்கமே இங்கு மலையாக அமர்ந்திருப்பதாக ஐதீகம். இதனால தான் நம்மளுடைய முன்னோருமே திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சிறப்புமிக்க திருவண்ணாமலையை சுற்றி வருவதை ஈஸ்வரனை சுற்றி வருவதாக எண்ணி இந்தியாவில் பல்வேறான பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்து சாமி தரிசனம் செஞ்சு கிரிவலம் மேற்கொள்கிறாங்க. இப்படி நம்ம தொடர்ந்து கிரிவலம் செல்வதனால கால்களில் உள்ள நரம்புகள் தூண்டப்பட்டு களைப்பு நீங்கி உடல் பார்த்திங்களா ஆரோக்கியமாக இருக்கும் மற்றும் வலு பெறுகிறதுங்க. மேலுமே வேண்டுதல் என்னவோ அது எல்லாமே நிறைவேறும். இறைவனோட முழு நம்பிக்கை மூலம் கிரிவலம் செல்வதனால நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து நீங்கள் நினைத்தது அனைத்துமே நிறைவேறுங்க. மேலுமே மனநலம் உடல் நலம் இரண்டும் தரும் கிரிவலத்தை வாய்ப்பிருக்கும் அனைவருமே மேற்கொண்டு ஈசன் அருளை பெறலாங்க. சக்தி அதிகம் கொண்ட பௌர்ணமி நாளில் இறைவன் குடியிருக்கும் மலையை நம்ம பக்தியோட சுற்றி வரும் கிரிவலம் பல நன்மைகளை தரும் அப்படிங்கிறது பக்தர்களோட காலங்காலமாகவே நம்பிக்கையாக கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. கிரிவலம் அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு முதல்ல வருவது உலக பிரசித்தி பெற்ற சிவதலங்களில் ஒன்றான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தாங்க. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கும் சிறப்பு கொண்ட இந்த தலத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் கோவிலையொட்டி அமைந்துள்ள மலையை சுற்றி சுமார் பதினாலு கிலோமீட்டர் தொலைவிற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பார்த்திங்களா கிரிவலம் செல்வாங்க. இது பார்த்திங்களா ரொம்ப அற்புதமான ஒரு மாற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். இந்த திருவண்ணாமலையில் பார்த்திங்களா பௌர்ணமி கிரிவலம் ரொம்ப சிறப்பு. வருவோரோட எண்ணிக்கை மாதம் மாதமே அதிகரித்து கொண்டே இருக்குது. ஒரு முறை கிரிவலம் வந்தவங்க தொடர்ந்து ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு வருடம் கிரிவலம் செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்கிறதுனால இதன் மகிமையும் ஆற்றலையுமே புரிந்து கொள்ளலாங்க. மேலுமே கிரிவலம் சென்றாலே துன்பங்கள் நீங்கி பல நன்மைகள் நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும். மேலுமே நீண்ட நாளாவே உடல்நிலை சரியில்லாதவங்க கூட இந்த ஆலயத்திற்கு சென்று வந்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றம் இருக்கும். கிரிவலம் சென்றாலே துன்பங்களானது நீங்கும், நன்மைகள் உங்களுக்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். அதையும் தாண்டி சித்தர்களோட தரிசனம் பெறவும் அண்ணாமலையார் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாகவும் மீண்டும் மீண்டும் கிரிவலம் வருபவங்களே அதிகமாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருக்குங்க. மேலுமே நம்ம திரு எப்படி கிரிவலம் வந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும்போது நான்கு யுகங்களிலும் நடைபெற்று வருவதாக ஸ்தல வரலாறு சொல்லப்படுது. கிரிவலத்தோட மகிமையை கலியுகத்தில் முதன் முதல்ல பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்ததாக புராணங்களுமே சொல்லப்படுதுங்க.
மேலுமே இந்த மலைக்கு நம்ம சுற்றி வந்தாலே நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதனால கிடைக்கும் நன்மைகள் என்ன, இந்த கிரிவலம் செல்வது ஏன் கூட்டம் மக்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலம் செல்பவராக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த கிரிவலம் செல்வதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.